ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து சரஸ்வதி பூஜை. ஏதாவது வந்து விசேஷம் வந்தாலே போதும், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துடும். ஸோ அந்த எனர்ஜிலே வந்து கடகடன்னு காலையில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி காலையில் இட்லி வச்சுட்டு அண்ட் மதியத்துக்கு வந்து சாம்பார் வச்சு கேரட் பொரியல் அண்ட் கொஞ்சமாக தக்காளி பச்சடி வச்சுருந்தேன். மற்ற வேலையை காட்டிலும் இந்த மாதிரி சாமி கும்பிட்றது இல்லை விசேஷங்களுக்கு ரெடி ஆகுறதுனா அது ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் தானே. ஸோ கடகடன்னு வந்து ரெடி ஆயாச்சு. சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கும் ரெடி ஆகிட்டோம்.
எடு.
ஆய கலைகள் 64இன் அதிபதி தூய வெள்ளை படரியே.
நல்லா படிக்கணும்.
இன்றைக்கி சூப்பராக சரஸ்வதி பூஜை சாமி கும்பிட்டு பலகாரமும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.